ஆண் பெண் வசியத்தை நொடிப்பொழுதில் செய்யும் வசிய ஈடு மருந்து செய்முறை மற்றும் கைமேல் பலன் தர வைக்கும் பூஜை முறை. அமாவாசை நாளிலோ அல்லது கிரகண நாளிலோ வெள்ளை குண்டுமணி வேர், வெள்ளை சாரணை வேர், வெள்ளை விஷ்ணு கிரந்தி வேர், வெள்ளை துத்தி வேர், வெள்ளை பூலா வேர் இவைகளை முறைப்படி காப்புகட்டி சாப நிவர்த்தி செய்து ஆணிவேர் அறாமல் எடுத்து சுத்தி செய்து கல்வத்தில் இட்டு பேய் மிரட்டிச் சாறு விட்டு நான்கு ஜாமம் அரைத்து குண்டுமணி அளவு உருண்டையாகவோ அல்லது சூரணமாகவோ செய்து சட்டியில் சேகரித்து சுத்தமான இடத்தில் தலைவாழை இலை விரித்து அதில் சாம்பல் பரப்பி யந்திரம் வரைந்து நடுவே இதை வைத்து படையல் பாட்டு தூபதீபம் காட்டி மந்திரம் உச்சாடனம் செய்து ஐந்தழுக்கு கூட்டி கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ தர வசியமாவார்கள்.